ஆட்டோக்கார அன்னைங்களுக்கு அடி வயிற்றுலேருந்து ஒரு அன்பான வேண்டுகோள். செஸ்ட்டு மிஸ் இன்னைக்கு அப்படி போயிட்டு இப்படி வந்துருச்சு உசுறு. நான் இதில் இந்த இவங்க இந்த எவ்வளவு காசு வாங்குறாங்க அதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து தொழில். இப்போ கேட்க போகிறது உயிர் பிச்சை, வேறு எதுவும் இல்லை. பொழுதனைக்கும் ஓட்டுறாங்க, ராப்பகலாக ஓட்டுறாங்க, குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாங்க, எல்லாம் நியாயம்தான். அந்த சவாரி ஏற்றுற அவசரத்தில் என்ன பண்ணுறாங்க, சரக்கு புருக்கு சரக்கு புருக்குன்னு போயிடுறாங்க. நெச மோசம் நல்லா நேராக போயிட்டுருப்பாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் டபக்குன்னு திரும்புவாங்க. லெஃப்ட்டு ரைட்டு இல்லாட்டி போகிற இடத்துல சடனாக பிரேக்கப் போட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலை. இன்னைக்கு அதே மாதிரி தான் நல்ல காலி ரோடு, காலி ரோடு, ஒன்றும் பெரிய டிராஃபிக் ஜாமெல்லாம் இல்லை, காலி ரோடு. போயிட்டே இந்த வாக்கில் சட்டக்குன்னு என்ன பண்ணாப்புல ஒரு பிரேக். அவர் வண்டியை சர்வீஸ் பண்ணி நல்லா வச்சுருப்பார். நம்ம வண்டி அப்படியா? நம்ம நம்ம பிரேக் அடித்ததில் வண்டி சுழன்றுச்சு, விழுகலை, அப்படியே சுழண்டு நின்றுச்சு. நல்ல நேரம் பின்னாடி எதுவும் வண்டி வரல வரல. ஒரு வேளை வந்துருந்துச்சுன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், சொல்ல முடியாது இல்லையா? பாதி உசுறு உடம்புல இருக்கலாம், பாதி உசுறு பைபாஸில் போயிருக்கலாம், இல்லையா வேறு ஏதாச்சும் கூட சம்பவங்கள் ஆகிருக்கலாம். உங்களை சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா அவங்களுக்கு அது ஒன்று தான் பொழப்பு. போகிற இடத்துல சவாரி ஏற்றிட்டு எங்கே எங்கெங்கெல்லாம் வந்து சவாரி நிற்கிது அப்படின்றத பார்த்து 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 நேராக பார்த்தே அவங்க ஓட்ட மாட்டாங்க. எப்பயுமே வந்து அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா மாதிரி அவங்க. ஆனால் அது கொஞ்சம் ஓரமாக போய் நிப்பாட்டி போகலாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், அதில் எந்த இதுவும் கிடையாது. அதே நேரத்தில் உங்கள் பின்னாடி வர்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும்ல. இதுக்காக பைக்காரங்க எல்லாம் ரொம்ப பாவப்பட்டவங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லை அப்படிலாம் சொல்லவே கிடையாது. அதுக்கு நிறையா கும்பல் இருக்குது. ஆனால் சேஃபாக போயிட்டு நம்மளும் சேஃபாக போயிட்டு மற்றவங்களும் சேஃபாக போகணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல, அவங்களையும் நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆட்டோக்காரங்க கடுப்பாங்க சில நேரத்தில், அப்படி படுத்து எந்திரிச்சு போவான் முன்னாடி. ஆட்டோக்காரனுக்கு உண்மையிலே அவனுக்குள்ளேயே ஹார்ட் அட்டாக் வந்துடும் அதை பார்க்குறப்ப. உங்களுக்கு வர்ற மாதிரியே தான் எங்களுக்கும் சில நேரங்களில் நீங்கள் செய்கிறது இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து உயிர் பிச்சை கொடுங்க. அதாவது ஏற்றுற அவசரத்தில் பிஸ்னஸ் செய்கிற அந்த பரபரப்பில் நீங்கள் பின்னாடி வர்றவங்கள மறந்துடுறீங்க முழுசாக.
அதனால் கொஞ்சம் உயிர் பிச்சை கொடுத்து உண்மையில இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு காட்டிட்டாங்க பரமா அப்படின்ற ஒரு லெவலில் தான் இருந்தது. இது இங்கேன்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே ஆட்டோக்காரங்களுக்கும் ஒரு உள்ள பிரச்சனை இது. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி வேறு யாராச்சும் அவங்களுக்குள்ள தொழில் போட்டிகள் நிறையா இருக்குது. போட்டி இருக்கலாம், தப்பு இல்லை. அதுக்காக உங்கள் போட்டியில் எங்களை பொட்டிகளை போட்டு அமுக்கிடாதீங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. தப்பாக எதுவும் பேசியிருந்தால் மன்னிச்சுக்கிறேன்.